நல்லூர் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் இதிலிருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நாங்கள் நல்லூர் கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இருக்கிற பூக்கொண்டுகளை பாருங்க, இதை பார்க்க இன்னும் ஆசையாக இருக்குது. அது மாதிரி இந்த காணி மட்டும் இல்லாமல் இந்த காணியோடு சேர்ந்ததாக இந்த வியாபார ஸ்தலமும் விற்பனைக்காக வந்திருக்கின்றது. அது மாதிரி ஜஃப்னா யூனிவர்சிட்டிக்கு போகணும்னு சொல்லி சொன்னாலும் இதிலிருந்து வெறுமனே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நாங்கள் போகக்கூடியதாக இருக்கும். விலையும் நெகோஷியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்போ இதுதான் ஃபிக்ஸ் பண்ணின விலை என்று சொல்லி இல்லை. இந்த பிரதான வீதி முகப்போட இந்த காணியினுடைய அமைவிடம் அமைந்திருக்கு. 100 ரூபா, 350 ரூபான்னு சொல்லி எல்லாம் மலிவு தான். இதுபோல் உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban YouTube தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இது முற்றுமுழுதாக ஒரு காணி விற்பனை தொடர்பிலான ஒரு காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. எனவே நிச்சயமாக நீங்கள் குடியிருப்பு தேவை சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய அளவில் ஒரு வணிக நோக்கத்துடன் கூடியதாக செயற்படுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நிச்சயமாக பிரயோசனம் படக்கூடியதான ஒரு காணி விற்பனை தொடர்பிலான காணொலியாகத்தான் இருக்கின்றது. அப்போ நாங்கள் தற்போது நிற்கக்கூடிய இடம் பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மானிப்பாய் பிரதான வீதியோரமாக, அதாவது இதிலிருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாண டவுனுக்கு வெறுமனே ஒரு 5 தொடக்கம் 7 நிமிடங்களுக்குள்ள வந்து நாங்கள் ஜஃப்னா டவுனுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதன்படி மானிப்பாய் பிரதான வீதியில் ஆலடி சந்தியிலிருந்து வெறுமனே ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் இந்த காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கின்றது. மானிப்பாய் பிரதான வீதி உங்களுக்கு தெரியும். அந்த பிரதான வீதியின் முகப்போடை, அதாவது இந்த நான் ஏற்கனவே இதில் காணொலியின் முன்பகுதியில் வந்து காட்டியிருப்பேன். இப்போ இந்த பிரதான வீதியினுடைய முகப்போடு தான் இந்த பெரியதான ஒரு பரப்பளவுடன் கூடியதாக இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்கிறது. சரி, அதன்படி நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து தற்போது ஒரு வியாபார நோக்கம் கருதியதாக ஒரு வியாபார ஸ்தலமாகவும் வந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தாவரவியல் சார்ந்த வீடுகளுக்கு தேவையான அல்லது நிறுவனங்களுக்கு தேவையான தாவரங்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு வியாபார ஸ்தலமாக தற்போது வரை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்போ இதன் பரப்பளவு தொடர்பில் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். அப்போ இது வந்து முன் முகப்பை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட 60 தொடக்கம் 65 அடி வரையிலான அகலத்தை கொண்டதாக இந்த பிரதான வீதி முகப்போட இந்த காணியினுடைய அமைவிடம் அமைந்திருக்கு. அதே மாதிரி நீளத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 400 அடிக்கு மேற்பட்டதாக 400 அடி வரையில் வந்து இந்த காணியினுடைய நீளம் இப்போ ஒரு நீள் சதுர வடிவிடம் கூடியதான ஒரு காணியாக இருக்கின்றது. இந்த காணியின் பிரதானமான ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ இதில் என்னென்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பின்னுக்கு வந்து உங்களுடைய குடியிருப்பு தேவைகளுக்காக பயன்படுத்தலாம். முன்னுக்கு வந்து பெரிய அளவில் வியாபார ஸ்தலங்களை மேற்கொள்ளக்கூடியதான ஒரு வகையில் வந்து இந்த காணியினுடைய அமைவிடம் காணப்படுவது இது சார்ந்த மிக முக்கியமான ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குது. இப்போ வாங்க நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த காணியின் அகலங்கள் இவ்வளோத்துக்கு இருக்குது, இவ்வளோ முறையில் இப்போ அதை பார்க்க வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து வரும். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாம். சரியா? ரைட். இப்போ இந்த காணின்ற கிட்டத்தட்ட நான் ஒரு 10 மீட்டர் உள்ளுக்க வந்துட்டேன். இதை பாருங்க, முற்றுமுழுதாக எல்லாம் அழகான பூக்கள், ஒரு அழகான முறையில் பூக்கண்டுகள், அதை மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு இப்போ பயன்தரு மரங்கள், பூக்கண்டுகள் என்பதாக வந்து பல விஷயங்கள் இருக்குது. அதை விட இதுக்குள்ளே பாருங்க, மரக்கன்றுகள் அதுகள் என்பதை தாண்டி இப்போ அது அந்த பூச்சாடிகளை வந்து பயன்படுத்துறதுக்கு ஏற்ற வகையில் பூச்சாடிகள் இப்போ சாம்பிள்ஸ் எல்லாமே இப்போ பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, அதை மாதிரி மட்பாண்டங்கள் சார்ந்த பூச்சாடிகளும் இருக்குது. இதில் ஒவ்வொரு வகையான விதங்கள் இருக்குது. இதில் வந்து நீங்கள் அதையும் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இதில் வந்து காணி விற்பனை தொடர்பிலான காணொளி தான். ஆனால் இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டேக்க இன்னும் இந்த காணி தொடர்பில் அல்லது இந்த வியாபார ஸ்தலம் தொடர்பில் வந்து உங்களுக்கு சில நேரம் ஒரு பிடிப்புகள் ஈர்ப்புகள் ஏற்படலாம். அந்த அடிப்படையில் நான் இதையும் காட்டுறேன்னு பாருங்க. ரைட், ஒவ்வொரு வடிவங்கள் ஒவ்வொரு கலர்ஸில் பூச்சாடிகளும் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற வகையில் நீங்கள் அவற்றை வாங்கி கொள்ளலாம். இது ஒரு வியாபார ஸ்தலமாக இருக்கிறதால நீங்கள் இப்போ அந்த வியாபார ஸ்தலம் சார்ந்த ஒரு ப்ரொமோஷனாகவும் நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் இதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைட் ஃபுல்லாக பூச்சாடிகளுக்கான ஒரு பகுதியாக இருக்குது. அங்கால முற்று முழுதாக வந்து எல்லாமே பூக்கண்டுகள், அதை மாதிரி பயன்தரு மரங்கள் என்பதாகத்தான் இருக்குது. இதில் வந்து நீங்கள் அந்த பிரதான வீதியை பார்க்கலாம். தொடர்ச்சியாக வந்து ஒரு பிஸியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிரதான வீதியில் தான் இந்த காணி தற்போது விற்பனைக்காக வந்திருக்கிறது. இதில் பாருங்க, ஒவ்வொரு விலைகளில் இருக்கலாம். விலைகளும் அடித்து போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். 100 ரூபா, 350 ரூபான்னு சொல்லி எல்லாம் மலிவு தான்.
இப்போ நாங்கள் காணியின் பின்பகுதிக்கு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ இதில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் இணைச்சி தான் இவர்கள் தங்களுடைய அந்த பிஸ்னஸ் வியாபார நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கணும். இப்போ பின்னுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு ஸ்பேஸ் ஒன்று ஃப்ரீயாக தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய இந்த தாவரவியல் இந்த பூக்கண்டுகள் சார்ந்து நிறைய கடைகள் இருக்குது. ஆனால் இதில் வந்து நிறைய வித்தியாசமான, நான் இது வரைக்கும் பார்க்காத நிறைய வித்தியாசமான ஐட்டங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. அதுவும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இப்போ என்னடா காணி விற்பனைன்றதை தாண்டி இப்போ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான இந்த பயன் தரும் மரங்களோ அல்லது பூக்கண்டுகளோ உங்களோட அழகு சாதனம் சார்ந்து எல்லாத்துக்குமே நீங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுவும் இது சார்ந்த ஒரு சிறப்பம்சமாக இருக்குது. இதில் பாருங்க, ஒவ்வொரு ப்ரைஸுகளும் போட்டிருக்கிறாங்க. எல்லா வகையான ஐட்டமும் இருக்குது. இங்கே பெரிய அளவில் இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து கனவு இல்லங்கள் அமைச்சு கொண்டிருக்கிற ஆட்களுக்கு வந்து இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். கட்டாயம் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விரும்பின வகையில் எல்லா விதமான விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்க, நாங்கள் இப்போ காணின்ற பின்பகுதிக்கு போகலாம்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்க, காணின்ற பின்பகுதிக்கு வந்துட்டோம். ஃபுல்லாகவே வந்து எல்லாம் சுற்று மதில்களால் அடைக்கப்பட்டிருக்கு. அதால் வந்து உங்களுக்கு எந்த விதமான அயல்களில் இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ எந்த விதமான விஷயங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை இருக்காது. தாராளமான ஸ்பேஸ் இருக்குது. பார்க்கக்கூடியதாக இருக்குது. பக்கத்தில் இன்னும் ஒரு தென்னம்பிள்ளை காணி இருக்குது. இங்கால இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி லேண்ட் தான். அதுவும் ஏதோ பிஸ்னஸ் தேவைக்காக தற்போது ஏதோ ஒரு ஆள் வாங்கியிருக்கிற மாதிரி இந்த ஓனர் சொன்னவர். பாருங்க, பின்னுக்கு எவ்வளவு அளவில் பெரிய ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு 400 அடி நீளமுடைய காணி என்று சொல்லியிருந்தேன் நான். இப்போ காணின்ற முன்பகுதியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுக்குள்ளே தான் இப்போ நாங்கள் வந்து நாங்கள் இப்போ வெறுமனே ஒரு இந்த காணியினுடைய இப்போ தற்போது ஒரு 40 வீதமான பகுதி தான் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. மிச்சம் 60 வீதமான பகுதி ஸ்பேஸ் எம்டியாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் என்னென்னு சொன்னால் இதை குடியிருப்பு தேவைக்காக உங்களுக்கு அதை நீங்கள் பிரித்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதை விட பெரிய அளவில் பெரிய பில்டிங்குகளை அமைச்சு பெரிய அளவில் பிஸ்னஸ்களை மேற்கொள்கிறதுக்கும் ஒரு சூட்டபுளான சட்டப்படி இடம்னு சொல்லி தான் சொல்லலாம். சரி, தொடர்ந்து வாங்க, உள்ளுக்குள்ளே போவோம். இப்போ நான் பின்பக்கத்துலேருந்து முன்பக்க வியூவை உங்களுக்கு காட்டுறேன், அதையும் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
ரைட், காணின்ற பின்பகுதியில் தான் நாங்கள் நிற்கிறோம். பின்பகுதியில் நின்று, அதாவது நடுப்பகுதியில் நிற்கிறேன். இப்போ இந்த கடையின் பின்பகுதியில் நிற்கிறேன். இதிலிருந்து உங்களுக்கு இந்த வியூவை காட்டுறேன் பாருங்க. அந்த மெயின் ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு, தொடர்ச்சியாக அது பிஸியாக இயங்கி கொண்டிருக்கிற பகுதி தான். தொடர்ச்சியாக வந்து இப்போ நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 40-50 வாகனம் தொடர்ந்து போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிஸியான ரோடு தான். இதில் இருக்கிற பூக்கொண்டுகளை பாருங்க, இதை பார்க்க இன்னும் ஆசையாக இருக்குது. இதில் நான் எல்லா பூக்கொண்டு வகைகளையும் காட்டையில் வேணுமெண்டா அதை இன்னொருக்கா உங்களுக்கு தனியாக ஒரு காணொலியாக எடுத்து போடலாம்னு சொல்லி நினைக்கிறேன், நீங்கள் விரும்பினா. இப்போ இன்றைக்கு சொன்னால் இது காணி விற்பனை தொடர்பிலான காணொலி என்றதால் இந்த காணி சம்பந்தமான சிறப்பியல்புகளை மட்டும் உங்களுக்கு விளக்கலாம்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே, நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த காணி தொடர்பிலான அநேகமான விஷயங்களை நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன், நான் காணொலி மூலமாகவே காட்டியிருந்தேன். அப்போ உங்களுக்கு எல்லா விடயங்களும் இதில் விளங்கி கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். அதன்படி இப்போ இந்த காணியினுடைய பரப்பளவு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 14 பரப்பளவுடைய ஒரு காணியாகத்தான் இருக்கின்றது. இப்போ இதன் அமைவிடம் சார்ந்த சில விஷயங்களை உங்களுக்கு மென்ஷன் பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறேன். யாழ்ப்பாண டவுன்லேருந்து வெறுமனே ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த பகுதி அமைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நான் ஆலடி சந்தி, மானிப்பாய் போகிற அந்த ஆலடி சந்தியிலேருந்து வெறுமனே ஒரு 400 தொடக்கம் 500 மீட்டர் பகுதியில் இந்த காணி அமைந்திருக்கிறது. மற்ற சைடு ஆறுகால் மடம் சந்திக்கு நாங்கள் ஒரு 100 மீட்டரும் இல்லை, அதாவது இந்த கடையில இருந்து நல்லூர் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் இதிலிருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நாங்கள் நல்லூர் கோயிலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது மாதிரி jaffna யூனிவர்சிட்டிக்கு போகணும்னு சொல்லி சொன்னாலும் இதிலிருந்து வெறுமனே ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நாங்கள் போகக்கூடியதாக இருக்கும். அப்போ அதை விட இந்த காணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கு அடுத்த காணிக்கு அடுத்த காணி ஜஃப்னால வந்து மிகப்பெரிய சிட்டி ஹார்ட்வேர் உங்களுக்கு தெரியும். அந்த சிட்டி ஹார்ட்வேர்ன்ற ஸ்டோர் வந்து இந்த காணிலேருந்து ரெண்டாவது காணியில் வந்து அது அமைஞ்சிருக்கு. இப்போ அதுவும் வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸான விஷயமாக இருக்குது. அதை விட இந்த முன் காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதுவும் வந்து வெளிநாட்டுக்காரர் ஒரு ஆள் எடுத்து இப்போ அது சம்மந்தமான பிஸ்னஸ் நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்காக அந்த காணியும் வந்து தயார்படுத்தல்களில் இருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்கிறோம். அதை விட வந்து டவுனை அண்டினதாக எல்லா சேவைகள், பொருட்கள் சேவைகள் எல்லாத்துக்குமே வந்து அக்சசிபிலிட்டி கூடின இடம். இப்போ அதால் வந்து நீங்கள் உங்களுடைய ரெசிடென்ஷியல் பர்பஸுக்கும் உங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடமா இருக்கும். அதை மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தமான இதுகளுக்கு வந்து 100% பொருத்தமான ஒரு இடமாக இருக்கும்ன்றதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை விட இந்த காணியில் இருக்கக்கூடிய வசதிகள் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீர் வசதி இருக்குது, நல்ல குடிநீர். அப்போ அது சம்மந்தமான எந்த சிக்கலும் உங்களுக்கு இல்லை, அதுவும் ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். அது மாதிரி மின்சார வசதி இருக்குது. மற்றது வந்து தொலைத்தொடர்பு வசதிகளும் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக வந்து சொல்லியிருந்தவர். அதை விட மலசல கூட வசதியும் தற்போது இங்கே இருக்குது. அப்போ நீங்கள் ஆரம்பத்துக்கு ஒரு பிஸ்னஸ் நடவடிக்கையை மேற்கொள்ள போகிறீங்கன்னு சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு உடனடியாக வந்து எல்லா வசதிகளும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய வகையில் இந்த காணி அமைஞ்சிருக்கிறதால உடனடியாக நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் சேவைகளை இப்போ குறிப்பிட்ட அளவான ஒரு பிஸ்னஸ் தேவைகளை ஏற்படுத்துவதற்கு சூட்டபிளான இடமா இருக்கும். அதை விட மிக முக்கியமான விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஏற்கனவே சொன்ன மாதிரி 14 பரப்பு காணி. அப்போ காணிக்கான விலை வந்து சொல்லியிருக்கிறோம் என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு பரப்பினுடைய விலை 50 லட்சம் என்பதாக சொல்லியிருக்கிறார். அப்போ இது வந்து வெறுமனே இந்த காணிக்கான விலை தான். இப்போ இந்த காணியோடு சேர்த்து இப்போ நீங்கள் விரும்பினா இந்த பூங்கன்றுகள், இந்த தாவரங்கள் தொடர்பிலான இந்த கடையும் உங்களுக்கு வேணும்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் அதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ அதுவும் விற்பனைக்காக தான் வந்திருக்கு. இப்போ அதுக்கு வந்து இதனுடைய இருக்கின்ற தொகைகள் இவற்றினுடைய விலைகளுக்கு ஏற்பவாறு அவற்றினுடைய விலைகள் கணிக்கப்படும். அப்போ இந்த காணியின் விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பரப்புக்கு 50 லட்சம் ரூபா படி தான் கோரப்பட்டிருக்கிறது. அப்போ விலையும் நெகோஷியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ இதுதான் ஃபிக்ஸ் பண்ணின விலை என்று சொல்லி இல்லை. நீங்கள் விலை தொடர்பில் வந்து நேரடியாக வந்து கதைக்கலாம். கதைச்சி அது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் குறைச்சி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக என்னுடைய ஆவணங்கள் தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆவணங்கள் ஏதர ஆவணங்கள் தான் உறுதி. அப்போ ஆவணங்கள் தொடர்பில் நீங்கள் எதுவுமே யோசிக்க தேவையில்லை. நீங்கள் வாங்குகின்ற பட்சத்தில் வந்து காணி உங்களுடைய பெயர்களுக்கு வந்து இலகுவான முறையில் மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ காணி வந்து உறுதி காணி தான். அப்போ ஆவணங்கள் தொடர்பில் வந்து நீங்கள் எந்த விதமான விஷயங்களையும் யோசிக்க தேவையில்லை. அப்போ விலை தொடர்பிலான விஷயங்களையும் சொல்லியிருந்த நான், ஆவணங்கள் தொடர்பிலான விஷயங்கள், அது மாதிரி இந்த காணியில் இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் தொடர்பிலான எல்லா விடயங்களையும் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி இந்த காணி மட்டும் இல்லாமல் இந்த காணியோடு சேர்ந்ததாக இந்த தோட்டமும், சாரி தோட்டம் என்று சொல்கிறேன், இப்போ இந்த கடை, அதாவது இந்த வியாபார ஸ்தலமும் விற்பனைக்காக வந்திருக்கின்றது. அப்போ இதை பிடிச்சாக்கள் கட்டாயம் தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. உண்மையில் வந்து இதை வாங்குறன்ற நிலைமையில் இருக்கிற கஸ்டமர்ஸ் மட்டும் தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. மேலதிகமான விலை குறைப்புகள் தொடர்பிலான விஷயங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுபோல் உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள், வியாபார ஸ்தலங்களை வந்து விற்பனை செய்யணும் அல்லது விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடு விற்பனை, காணி விற்பனை தொடர்பிலான விடயங்களை நீங்கள் பார்க்கணும் அல்லது உங்களுடைய கனவில்லங்களை அமைக்கணும்னு சொல்லி விரும்பி கொண்டிருக்கிறார்கள். மலிவான முறையில் காணிகளை எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள். அது தொடர்பிலான விஷயங்கள் உங்களுக்கு அப்டேட்டுகள் தேவைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக காணி விற்பனை, வீடு விற்பனை தொடர்பிலான விடயங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம். நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம் உறவுகளே.